எங்களுக்கு தெரியுமா ஓரளவுக்கு, எல்லாருக்கும் தெரியுமே நீங்க சொல்லிடுங்க.
சாப்பாடு. அன்னம்தான் முதல் கடவுள்னு சொல்லி.
இந்த உடல் வந்து அன்னமய கோஷம். அதாவது சோறு போட்டால் தான் இது உயிரோடு இருக்கும். இது சோறு போட்டால் தான் உயிரோடு இருக்கும், இல்லைன்னா செத்து போயிடும். அதனால சிவத்துக்கு மேலே சோறு போட்டு மூடி உள்ள சிவம் போ லிங்கம் இருக்கும். அப்போ இந்த சோத்து உடலுக்குள்ள சிவங்கரான்னு காட்டுற அடையாளம். இப்போ இந்த அன்னமய கோஷன்றது லிங்கத்தை பூரா சோத்து போட்டு மூடி வச்சுட்டு அன்னவேசன் எல்லாம் பண்ணுவாங்க. படிச்சு முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. கல்யாணம் ஆகுது கல்யாணம் ஆகும், உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லாமல் கடனாகிற கடன்களையும் சொல்லி கொடுப்போம். அது எங்கே அந்த சோறு எல்லாம் பண்ணுதா? அது அவங்க பக்தியில் சொல்லி பண்ணிட்டாங்க. அதை கடைசியாக உள்ள லிங்கம் தெரியுது. அந்த சோத்தெல்லாம் எடுத்து லிங்கம் தெரியுதா? அந்த மாதிரி இந்த சோ இந்த இந்த சோத்து உடம்புக்குள்ள லிங்கம் தான் காட்டுறதா அடையாளம். அது அடையாளம், இது நிஜம். இது அடையிறதுக்கு தெரியல யாருக்கும். எல்லாம் பாருங்க, அம்மா இவங்க சொன்னாங்க நீங்கள் அண்ணா சோறு கொடுத்தா தின்ட்டு வரேன், எல்லாம் போயிட்டு வராங்க. யாருக்கும் நான் கூட வாங்கி தின்னாலும் பாரு இங்கே வந்து உட்காந்து கிடக்கும்.
அது வாங்கி சாப்பிடாங்க இங்க வந்து உட்காந்துக்கிறீங்க.
அன்னைக்கு வாங்கி சாப்பிட்டோம்.
ஆனால் எனக்கு கடன் போகும், எனக்கு கடனில் நல்லா சொத்து சுகம் ஊரில் பெரிய ஆளாகணும்னு நினச்சினே அப்படி ஆகிடு இப்படி ஆகி உக்காந்துடு.
அது அதுக்கே இல்லையே.
நீங்க தானேப்பா சொன்னீங்க வாங்கின கடனை கழிக்க வந்தாலும் அதான் இப்ப கழிஞ்சிட்டு வருது அது.
ஆமாம், கழிச்சிட்டு வருது. ஆனால் அப்போ நம்ம ஆசை அப்படி ஏற்றுக்கல. இப்போ நீ பட் கோயிலுக்கு போகிறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம விட்டுருங்க, சாதாரண யாருன்னா கூட போனால் கோயிலுக்கு போனோன்னா அவனுக்கு என்ன குறை அது மாதிரி தான் சொல்கிறோம். எனக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை எனக்கு புள்ள பிறக்கணும், நான் பெரிய பணக்காரன் ஆகணும், இல்லை கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இப்படி தான் சொல்கிறோம். ஆனால் கடைசியில் அவன் அவன் நினைக்கிறது இல்லையே. இப்படி தான் கோயிலுக்கு போகிறவங்க போல போல அப்படி தான். ஆனால் அது அன்னாபிஷேகன்றது வந்து உன்னை கலைச்சி பற உள்ள சிவங்குதுன்னு சொன்னான். நம்மளை கலைக்கிறதுக்கு ஆன்மீகத்தில் மட்டும்தான் நம்மளை கலைக்க முடியும். உன்னுக்குள்ளே போய் பிடிக்கணும். அது பிடிச்சா அன்னாபிஷேக அடைய நம் நாம தெரிஞ்சுக்கலாம்.
அப்படி நாம சொன்னாங்கன்னா.